ஹாய் வியூவர்ஸ், sandhyaragam சீரியலில் ரகுராம் சாருவை வீட்டுக்குள்ளே சேர்த்துக்கிட்டாரு. இது யாருக்கெல்லாம் பிடிக்கலையோ அவங்க ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலை பாருங்கள். இங்கே வந்து சிவராம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, பத்மாவையும் மணியையும் வீட்டுக்கு கூப்பிட்றாங்க. வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி காரை நிறுத்திட்டு கூப்பிட்றாங்க. அப்புறம் உடனே மூணு பேரும் சேர்ந்து நான் வரல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனோடனே சீனு மட்டும் வெளியிலே நிற்கிறாரு, உள்ளே போகல. பத்மாவும் மணியும் போகிறாங்க. போய் பத்மா வந்து பாட்டிக்கிட்ட போய் மன்னிப்பு கேட்குறாங்க. அம்மா என்னை மன்னிச்சிருமா, நான் கேட்பார் பேச்சை கேட்டு வீட்டை விட்டு போனது தப்பு தாம்மா அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறாங்க. உடனே மணி வந்து சொல்கிறாரு, நான் இவ பேச்சை கேட்டு அவசரப்பட்டு முடிவு எடுத்துட்டேன், நான் போனதும் தப்பு தான், மன்னிச்சிருங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. அப்புறம் ஜானகி நிற்கிறாங்க. ஜானகியை பார்த்துட்டு பத்மா போய் உடனே அழுகுறாங்க பிடிச்சி. அண்ணி நான் தெரியாமல் பண்ணிட்டேன், இந்த வீட்டில் இத்தனை வருஷமாக நீ தான் எல்லாரையும் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, நான் வந்து எடுத்தெறிஞ்சு உங்களை பேசிட்டேன், எல்லாத்துக்குமே உங்களையே காரணமாக சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அண்ணி அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. உடனே ஜானகி வந்து என்ன இது, நீ வந்து மன்னிப்பு கேட்குற, நீ செஞ்சது சரிதான், யாராக இருந்தாலும் உன் இடத்துல அப்படி தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ரகுராம்கிட்ட வந்து போய் பத்மா வந்து காலில் விழுந்து அண்ணன் என்னை மன்னிச்சிருண்ணே, நான் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ எந்திரிம்மா முதல்ல, நீ என்ன இருந்தாலும் என் தங்கச்சி, நான் உன்னை அப்படியே விட்டுருவேனா, நீயாக தான் வீட்டை விட்டு போகிறேன்னு முடிவு எடுத்த, அதனால தான் நான் எதுவுமே சொல்லலை, எல்லாருக்குமே இங்கே தனியாக முடிவு எடுக்கிறதுக்கு உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நான் எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொன்னோன்னே உடனே சீனு போய் ரகுராம் காலில் போய் விழுவுறாரு. விழுது, மாமா இனிமேல் நான் உங்களுக்கு மரியாதைக்கு எதுவுமே கௌரவ குறைச்சலாக நடந்துக்க மாட்டேன் மாமா அப்படின்னு சொல்லி கண்ணீர் விட்டு அழுகிறாரு. எந்திரா சீனு, ஏன்டா காலில் விழுவுற அப்படின்னு சொன்னோன்னே, சீனு உன்னை நான் அடிச்சிட்டேன், ஆனால் உன்னை அடித்ததுக்கு அப்புறம் தான் நான் அடித்த உன்னை அடித்து என் கை வந்து அவ்வளோ வலி வலிச்சுது, அப்போ வந்து நான் வந்து என்னோட செ என்னோடய பையனாக தான் உன்னை நான் பார்த்து வளர்த்தேன், ஆனால் நீ இப்படி பண்ணிட்டியேங்கிறத என்னால் தாங்கிக்க முடியாமல் நான் அடிச்சிட்டேன், அடித்தேனே தவிர நான் அதுக்கப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணேன் சீனு அப்படின்னு சொல்லி சொல்லி அப்புறம் எல்லாருமே ஒரே சந்தோஷமாக இருக்காங்க குடும்பமே. இந்த பக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகாலிங்கத்தை பார்க்குறதுக்கு வந்து புவனேஸ்வரி போகிறாங்க. புவனேஸ்வரி போய் மகாலிங்கத்தை திட்டுறாங்க. லிங்கத்தை, என்ன காரியம் பண்ணி வச்சுருக்க, பஞ்சாயத்தில் போய் பத்திரிக்கையெல்லாம் கிழிச்சி எறிஞ்சிருக்க, இந்த கல்யாணமும் வேணான்னு சொல்லியிருக்க, உன்னை யார் இதெல்லாம் செய்ய சொன்னா அப்படின்னு கேட்டோன்னா, ஆமாம் பின்ன அந்த வீட்டில் பத்மா பேர்லேயும் சீனு பேர்லேயும் எந்த ஒரு சொத்துமே கிடையாது, நான் எப்படி என் பொண்ணை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் நீ என்னையா சொன்ன, உன்னை வச்சு நான் பெரிய பெரிய பிளானெல்லாம் போட்டு வச்சுருந்தேன், கல்யாணத்தை முடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ரகுராம்கிட்ட கேட்டால் நிறைய கொடுக்க போகிறாரு, தங்கச்சிக்கு என்ன இல்லைன்னா சொல்ல போகிறாரு, நீ எதுக்கு இப்படி ஒரு இதை பண்ண, சரி உனக்கு தான் எதுவும் யோசிக்க தெரியல, என்னிட்ட கேட்டு நீ முடிவு எடுத்துருக்கலாம்ல, ஒரு ஃபோன் பண்ணி கேட்டிருக்கலாம்ல, ஏன் கேட்கலன்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன் போல இருக்கு அப்படின்னு லிங்கம் சொல்கிறாரு. இப்படி ஒரு பிளான் இருக்கா இதில் அப்படின்னு சொல்லி, சரி நம்ம திரும்ப போய் கேட்டால் ஏற்றுப்பாங்களா அப்படின்னோடனே, என்னத்தை ஏற்றுக்கிறதுக்கு இருக்குது, நீ தான் ஊர் முன்னாடி சீனு மாயா விரும்புகிறது எல்லாத்தையும் சொல்லி ஊருக்கே தெரிஞ்சு வச்சேன், இனிமேல் வந்து ரகுராம் அடுத்த கட்டம் என்ன முடிவு எடுப்பாருன்னே தெரியல, அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க கூட வாய்ப்பு இருக்குது, நீ பண்ண வேலையால் அவர் கொடுத்த வாக்கும் செல்லாத வாக்குன்னு அவர் கை நனைச்சிட்டாரு, இப்படியா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, ஆ சரி நான் போய் எப்படியாவது பேசி நான் சாருவை அந்த வீட்டில் நான் எப்படியாவது கல்யாணத்துக்கு ரகுராமை ஒத்துக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னையா இப்படி பண்ணி வச்சுருக்க அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரி புலம்புறாங்க. உடனே திரும்ப போகிறாங்க. போய் சாரு வந்து கேட்குறாங்க, என்ன எங்கள் அப்பா பண்ண தப்புக்கு நான் என்ன பண்ணுவேன், எனக்கு எங்கள் அப்பாவும் வேண்டாம், எனக்கு இந்த குடும்பமும் நீங்களும் தான் வேணும் அப்படின்னு சொல்லி பத்மாட்ட போய் கேட்குறாங்க. உடனே என்னை நீங்கள் சேர்த்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரே மழையில் நிற்கிறாங்க. அப்படியே நீங்கள் வீட்டுக்குள்ளே சேர்க்காம இருக்கக்கூடாது, நான் நீங்கள் சேர்த்து தான் ஆகணும், நான் வந்து சீனுவை தான் காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லி மழையிலே நின்றுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சீனு வந்து மாயாட்ட வந்து ரொம்ப இனிமேல் நம்ம காதலுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ரொமான்ட்டாக ரொமான்டிக்காக பார்க்குறாங்க. அப்படியே பின்னாடியே பேக்ரவுண்டாக ஒரு பாட்டு.